நடிகர் ரோபோ சங்கருடைய மகள் இந்திரஜா ப்ரமோஷன்ற பேர்ல தொடர்ந்து சர்ச்சையில சிக்கி வரும் நிலையில இப்போ புது வீடியோ ஒண்ணு போட்டு நெட்டிசன்கள் கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது பத்தி இந்த வீடியோவுல பாப்போம். தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான காமெடி ஷோ மூலமா பிரபலமானவர் தான் ரோபோ சங்கர். தனுஷ் நடிப்புல வெளியான மாரி, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, புலி அப்படின்னு பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. தொடர்ந்து பல படங்கள்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்ச இவரு அம்பின்ற படத்துல கதையின் நாயகனாவும் நடிச்சிருந்தாரு. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி ரோபோ சங்கர் உடல் எடை குறைஞ்சு நோய்வாய்ப்பட்ட நிலையில அதுக்கு இவருக்கு இருந்த குடிப்பழக்கம் தான் காரணம் அப்படின்னு விமர்சனங்களும் எழுந்துச்சு. இப்போ அதுக்கான முறையான சிகிச்சை எடுத்துக்கிட்டு நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு மீண்டும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ரோபோ சங்கரை தொடர்ந்து அவருடைய மகள் இந்திரஜாவும் விஜய் நடிப்புல வெளியான பிகில் படம் மூலமா நடிகையா மாறினவங்க தான். கார்த்தி நடிப்புல வெளியான விர்மன் படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய கல்லூரிய முடிச்ச கையோட தன்னோட உறவினரான கார்த்திக் என்பவரை காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் தனியார் யூடியூப் சேனல்ல ஒளிபரப்பாச்சு. அளவுக்கு அதிகமான ஒளிபரப்பு காரணமா இந்த வீடியோக்கள் சில சர்ச்சையிலையும் சிக்குச்சு. இந்த பிரச்சனை கொஞ்சம் ஓஞ்ச நிலையில இந்திரஜா கார்த்தி தம்பதியினருக்கு அழகான ஆண் குழந்தையும் சமீபத்துல தான் பிறந்துச்சு. இந்த குழந்தை தொடர்பான வீடியோக்களையும் அவங்க தங்களுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பதிவிட்டு வரத வழக்கமா வச்சிருக்காங்க. குறிப்பா 6 மாச குழந்தைக்கு படிக்க சொல்லி கொடுத்தா அந்த குழந்தை மற்ற குழந்தைகளை விட புத்திசாலித்தனமா இருப்பாங்க அப்படின்னு இவங்க பண்ண ப்ரொமோஷன் ஒண்ணு பல சர்ச்சைகள்ல சிக்குச்சு. இதை தொடர்ந்து இந்திரஜா இப்போ புது சர்ச்சையில சிக்கியிருக்காங்க. அதாவது சித்தரின் அருள்வாக்கால் தேங்காயும் குழவிக்கல்லும் தானா சுத்தும் அப்படின்னு வீடியோ ஒண்ண வெளியிட்டிருக்காங்க. அதுல திருப்பூர் வாஞ்சிபாளையம் அரசு பள்ளி அருகே உள்ள ஸ்ரீ சுயம்பு வாலை வாராகி அம்மன் சுயம்புவா இருக்கிறதாவும் அங்க அருள்வாக்கு கேட்டா தேங்காயும் குழவிக்கல்லும் தானா சுத்துது, இத பார்த்து எனக்கு மெய் சிலிர்த்து போச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோல பேசியிருக்காங்க. இந்த சித்தர் அருள்வாக்கு எங்களுக்கு ரொம்ப மிகவும் பயனுள்ளதா இருந்ததாவும் இந்த கோவிலுக்கு எங்களால முடிஞ்சதை நாங்க செஞ்சோம், உங்களால முடிஞ்ச உதவிகளை QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. இத பார்த்து கொதிச்ச நெட்டிசன்கள் காசுக்காக என்ன வேணா பண்ணுவீங்களா அப்படின்னு இந்திரஜாவையும் கார்த்தியையும் சரமாரியா திட்டி கமெண்ட் போட்டுட்டு பதிவிட்டு வராங்க.